பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது பஞ்சபாண்டவர்களும் திரௌபதியும் சேர்ந்து ஏதோ அங்கே கிடைக்கிற பொருளை வச்சு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து தண்டனைக்காக அங்கே வந்திருக்காங்க. அவங்க என்ன கிடைக்குதோ, பழம் காய்கறி எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை அந்த ஊரில் உள்ள ஜனங்கள்லாம் பார்க்கறதுக்கு எல்லாரும், நீங்கள் பாண்டவர்களே நீங்களே இதுவாக இருக்கும்போது நாங்கள் மட்டும் என்ன கஷ்டம் சுகமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி எல்லாரும் பார்க்க வருவாங்க. அது தர்மருக்கு ரொம்ப மனவேதனை அளிச்சுது. வந்தவங்களுக்கு ஆகாரம் கூட கொடுக்க முடியலையே எதுவும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தான். அப்போ ரெண்டு அந்தணர்கள் வந்து, நாங்கள் இங்கேயே தான் உங்களோட தங்க போகிறோம், எங்களுக்கு என்ன கிடைக்குதோ நாங்கள் சாப்பிட்றோம், நீங்களே சாப்பிடும்போது நாங்கள் ஏன் சாப்பிடக்கூடாது இது மாதிரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் தங்குறாங்க. தங்குறோன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிது. அப்புறம் கிடைக்காம போனோடனே உடல் ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டாங்க. நீங்கள் நாட்டை நோக்கி போங்க, எங்களால் தாங்க முடியல, எனக்கு வந்து வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கணும், அதனால் என்னால் தர முடியலன்னு சொல்லி ரொம்ப மன வேதனைப்பட்டு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி தர்மர் கூப்பிட்றாரு. ஏன்னா தர்மனுக்கு வந்து தர்மம் செஞ்சு தான் பழக்கம். இவங்க பசியோடு இருக்கிறது பொறுக்க முடியல. உடனே கிருஷ்ணன் அங்கேருந்து வந்துடுறாரு. வந்து என்ன தர்மா அப்படின்னு கேட்குறாரு. இது மாதிரி என்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வர்றாங்க, எனக்கு தர்ம சங்கடமாக இருக்குது, எனக்கு வந்து நான் எப்படி இதை வந்து அவங்களுக்கு ஆகாரம் இல்லாமல் அனுப்புறது, அவங்க ரொம்பவும் உடல் சோர்வாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். உடனே தர்மரை பார்த்து கிருஷ்ணர் சொல்கிறார், கிருஷ்ணா இது ஏன் கவலைப்படுற, நாளைக்கு வந்து அட்சய திருதி வரப்போகுது, நீ என்ன பண்ணு, அங்கே இருக்கிற குளக்கரையில் போய் உன்ட்டு தலை மட்டும் தெரிகிற மாதிரி உடல் முழுவதும் தண்ணியில் இருந்துட்டு நீ இந்த அட்சய திருதி அந்த நேரத்தில் சூரிய பகவானை நோக்கி வேண்டு, உனக்கு வேண்டுனதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே மறுநாள் அட்சய திருதி அன்னைக்கு தர்மர் போய் அந்த குளத்துல மூழ்கி தலை மட்டும் தெரிகிற மாதிரி உடம்பெல்லாம் நீரில் இருக்கிற மாதிரி சூரிய பகவான் நோக்கி வேண்டுறார். வேண்டோன்னா ஒரு அட்சய பாத்திரம் இங்கேருந்து கிடைக்குது. அந்த அட்சய பாத்திரம் வந்து என்ன கேட்குறோமோ அது எவ்வளோ இதுவாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா கொடுத்துட்றாரு. அது சூரிய பகவான் கொடுத்துறாரு. உடனே சூரிய பகவான்கிட்டே நீங்கள் அது இங்கே வரவங்களுக்கு வரைக்கும் சாப்பிட்னா அதுக்கு மீறி மீந்தது வேஸ்ட்டாக போகுமே, எவ்வளவு அன்னத்தை வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லி சூரிய பகவான்கிட்ட கேட்குறாரு தர்மர். நீ இவ்வளோ இதுலேயும் நீ வந்து அன்னம் வீணாக போகக்கூடாதுன்னு கேட்குறியே, உன்னுடைய தர்மத்தை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு கடைசியில் திரௌபதி சாப்பிடும்போது அந்த அன்ன பாத்திரம் வந்து முடிவடைஞ்சிரும், கடைசியாக திரௌபதியை சாப்பிட சொல்லு, அப்போ அந்த அன்ன பாத்திரம் வந்து முடிவடைஞ்சிரும், மறுநாள் தொடங்கும் அப்படின்னு சொல்லிடுறார். அது மாதிரியே எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் அந்த அட்சய பாத்திரத்தை வச்சு சாப்பாடு போட்டு கடைசியாக தான் திரௌபதி கை வச்சு சாப்பிடணும். சாப்பிட்ட உடனே அந்த அட்சய பாத்திரம் முடிவு அடைஞ்சிரும். அதோட மறுநாள் தான் அந்த அட்சய பாத்திரம் இயங்கும். இது மாதிரி எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் அட்சய பாத்திரத்தை அன்னைக்கு அந்த அட்சய பாத்திரம் என்னைக்கு கிடைச்சதோ அன்னையிலிருந்து அவங்களுக்கு பசி போயிடுச்சு. வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருந்தான் தர்மன். இதை வந்து கௌரவர்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சிச்சு, அடா காட்டில் தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு அனுப்பிச்சோம், அங்கேயும் போய் அட்சய பாத்திரத்தை வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறானே, இன்னமும் தர்மம் செய்யறானே, இது எப்படியாவது இவங்களை கலைச்சு இன்னமும் கஷ்டத்துல ஆரம்பித்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு துரியோதனன் என்ன பண்றான், அவங்கள வந்து துர்வாச முனிவர் என்ன பண்றாரு, ஒரு 10 சீடர்களிடம் போய் அந்த துரியோதனை போய் பார்க்க போறாரு. துரியோதனை போய் பார்க்க போயிட்டு அங்கே இருந்து ஒரு 10 நாள் இருந்து சாப்பிட்டுட்டு நல்லா எல்லா சுகபோகங்களும் அனுபவிச்சுட்டு இருப்பார். இவரை துர்வாச முனிவர் வந்து அவர் கேட்டது கிடைக்கலன்னா உடனே சாபம் விட்டுருவார். அதனால எப்படியாவது சாபம் விட்டு காட்டிலேயே இந்த பாண்டவர்களும் அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் என்ன பண்றான், எங்களை இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க, இப்போ வந்து பாண்டவர்கள் காட்டுல இருக்காங்களே அவங்களையும் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படியா சொல்ற, சரி நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி, அது எப்போ போகணும், இப்ப எல்லாம் போகாதீங்க, இரவு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறான். ஏன்னா இரவு வந்து திரௌபதியை சாப்பிட்டுட்டு அந்த அட்சய பாத்திரம் வந்து வேலை செய்யாது. அப்போ வந்து அவ வசிஷ்டருக்கு கோவம் வரும். உடனே துர்வாச முனிவருக்கு வந்தா கோவம் வந்தா என்ன பண்ணுவாரு, ஏதாவது சாபம் கொடுப்பாரு அப்படின்னு பிளான் பண்ணி துரியோதனன் என்ன பண்றான், இரவு நேரமா பார்த்து அனுப்புறான். இவனுக்கு எல்லாமே அந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சு. யாரோ ஒருத்தர் மூலியமா இது மாதிரி திரௌபதி சாப்பிட்ட பிறகு அந்த அட்சய பாத்திரம் வேலை செய்யாது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிச்சு. மறுநாள் தான் வேலை செய்யும் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. உடனே இவன் என்ன பண்றாரு, இரவு நேரமா பார்த்து அனுப்புறாரு. இவங்க வந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரௌபதி அப்பதான் சாப்பிட்டு முடிச்சு அட்சய பாத்திரத்தை கவுத்து வச்சிருக்கா. துர்வாச முனிவர் 10 சீடரோட அங்க போறாரு. தர்மனை பத்தி, தர்மா எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி. சரி எனக்கு ரொம்ப பசி தாங்கல, நான் போய் பக்கத்துல இருக்கிற பொய்கையில போய் நீராடிட்டு வரோம் நாங்க 10 பேரும், அதுக்குள்ள சாப்பாடு ரெடி பண்ணி வை அப்படின்னு. அதுக்கே நான் சாப்பாடு இல்லைங்கிறவங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா, நீங்க போய் இந்த நீராடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தர்மன் சொல்றார். உடனே 10 சீடரோட அவங்க போறார். திரௌபதி அதுக்குள்ள என்ன பண்றா, ஐயோ என்னது நான் தான் சாப்பிட்டு முடிச்சிட்டேனே, இனிமே அட்சய பாத்திரம் வேலை செய்யாது, நான் என்ன பண்ணுவேன், இவர் துர்வாச முனிவர் வந்து சாபம் வேற விடுவாரு, ஏற்கனவே நம்ம கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி கையை பிசைஞ்சிட்டு ஐயோ கிருஷ்ணா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வேண்டுறார். உடனே கிருஷ்ண பரமாத்மா திரௌபதி முன்னாடி வந்துடுறாரு. வந்து கேட்குறாரு, என்ன என்ன திரௌபதி உனக்கு என்ன கஷ்டம்னு. இது மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றாரு. துர்வாச முனிவர் வந்து குளிக்க போயிருக்காரு, அவர் வந்தோடனே எப்படி சாப்பாடு போட போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே நீ அட்சய பாத்திரத்துல ஒரே ஒரு பருக்கை இருக்கு, அதை எடுத்து எனக்கு கூடி, எனக்கும் பசிக்குது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. என்னது நான் துர்வாச முனிவர் வந்துருவாரு, என்ன பண்றதுன்னு தெரியல, நான் சொல்றேன் நீங்க வந்து அட்சய பாத்திரத்துல ஒரே ஒரு பருக்கை இருக்கு எனக்கு கொடு போறோம், எப்படி உங்களுக்கு ஒரு பருக்கை போறோம், அதெல்லாம் எனக்கு போறோம் குடுன்ட்டு இலையை போட்டு எடுத்து உட்காந்துட்டு அந்த ஒரே ஒரு பருக்கை எடுத்து இலையில திரௌபதியை வைக்க சொல்றாரு. வச்சோடனே அதை சாப்பிட்றாரு. சாப்பிட்டோடனே ஃபுல்லாக எனக்கு வயிறு பசி அடங்கிச்சு, இனிமேல் நீ கவலைப்படாத, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் வரேன் அப்படின்னு சொல்லி. என்னது துர்வாச முனிவர் வந்துருவாரு சாப்பாடு வேணும்னு கேட்டேன், ஒன்றுமே சொல்லாமல் நீங்கள் போறீங்களே, ஒரு பருக்க மட்டும் சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிச்சின்னு சொல்றீங்களே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி திரௌபதி ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா போயிடுறாரு. இவங்க எல்லாரும் குளிச்சுட்டே இருக்கும்போது அந்த துர்வாச முனிவரும் 10 சீடருக்கும் சாப்பாடு என்னமோ ஃபுல்லாக வடை பாயசத்தோடு சாப்பிட்ட மாதிரி வயிறு நிறைஞ்சிருது. இது என்னடா இது வரும்போது பசியோட வந்தோம், அதுக்குள்ள பசி இல்லாத மாதிரி வயிறு ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரே துர்வாச முனிவருக்கு ஒரு இதுவாக இருக்குது. சரி, நான் இங்கேருந்து வரும்போது ஐயோ எல்லாம் சீடர்கள்லாம் எனக்கு சாமிகளே எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. துர்வாச முனிவர் எனக்கும் வயிறு ஃபுல்லாயிடுச்சு, எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு பேசிக்கிட்டே வந்து தர்மர் வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு. ஐயோ எங்களுக்கெல்லாம் வயிறு ஃபுல்லாக இருக்குது, எங்களுக்கு சாப்பாடே வேண்டாம், நாளை காலையில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி துர்வாச முனிவர் சொல்லிட்டார். உடனே திரௌபதிக்கு இப்போதான் புரியுது, அந்த ஒரு பருக்க சாதம் கிருஷ்ணர் சாப்பிட்டது உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கு பசியோடவங்களுக்கெல்லாம் ரொம்ப இது. அதாவது அட்சய திருதி அன்னைக்கு இது மாதிரி யாருக்கு ஒருத்தருக்கு அன்னம் படைக்கிறோமோ ஒருத்தருக்கு போட்டால் கூட 100 பேருக்கு போட்ட மாதிரி ஒரு சமானம். அதனால நகை வாங்குறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அன்னதானம் அன்னைக்கு பண்ணுனா மிக சிறப்பு அப்படிங்கிறத அர்த்தத்தை வந்து கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டார். அட்சய திருதி அன்னைக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு தான் அட்சய திருதி, நகை வாங்கவோ அது வாங்கவோ எதுக்கும் கிடையாது அப்படிங்கிற விளக்கத்தை கிருஷ்ண பரமாத்மா ஒரு பருக்க சாப்பிட்டு இந்த உலகத்துல உள்ள அத்தனை பேர் பசியும் அடக்கியிருக்காரு அப்படிங்கிறத விளக்க தான் அந்த அட்சய திருதியே வருது. உடனே அவங்க போயிடுறாங்க. உடனே இந்த கௌரவருக்கு இப்படி அப்படியே தெரிஞ்சிருது, இல்லையா இங்கேயும் தப்பிச்சுட்டான் இந்த பாண்டவர். ஏன்னா பாண்டவர்கள் வந்து நேர்மையா இருக்கிறவங்க, அதனால அவங்களுக்கு வந்து என்னைக்குமே கஷ்டம் வராது. அவங்க மேலே மேலே அந்த கெட்டவங்களான துரியோதனனுடைய 100 சகோதரர்களும் கெட்டவங்க, அதனால அவங்க வந்து எப்படி இவங்களை காட்டிலே அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு தான் செய்கிறாங்க. அதுலேருந்து மறுநாள் வந்து அட்சய திருதி அது மாதிரி ஒவ்வொரு நாளும் அவர் எல்லா நாளும் அந்த அட்சய பாத்திரம் வந்து யார் யார் பசியோட வராங்களோ அந்த காட்டுலேயும் இருந்துட்டு தர்மத்தை செய்கிறான். அந்த தர்மம் அவர் சாப்பாடு வந்து எல்லாரும் வரவங்களுக்கு முதல்ல அந்த அட்சய பாத்திரம் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப தர்மர் வந்து சங்கடத்துல இருந்தாராம். அதனால தான் தர்ம சங்கடம் அப்படிங்கிற வார்த்தையே வந்து இன்னைக்கு நம்ம ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ற வார்த்தை வந்து அன்னைக்கு மகாபாரதத்தினால உருவாக்கப்பட்டதுதான் தர்ம சங்கடம். அதாவது வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட முடியலையே அப்படின்னு சொல்லி தர்மர் வந்து சங்கடப்பட்டாராம். அதை தான் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், வருங்காலத்துல அதுவே தர்ம சங்கடம் அப்படிங்கிற வார்த்தையா உருவாக போகுது. தர்மனுடைய சங்கடம் வந்து தர்ம சங்கடம் அப்படிங்கிற வார்த்தை வந்து வலுப்பெற போகுது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கே சொல்லிட்டார்.
தர்மர் வந்து அது இந்த அட்சய பாத்திரம் வர்றதுக்கு முன்னாடி அவர் பட்ட கஷ்டம் வந்து தர்மன் பட்ட சங்கடம், அதாவது தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை தான் இன்றைக்கும் நம்ம வந்து தர்ம சங்கடமாக இருக்குது, தர்ம சங்கடமாக இருக்குங்கிற வார்த்தை வந்து இந்த மகாபாரதத்தில் தர்மனால் உருவாக்கப்பட்டது தான் இந்த தர்ம சங்கடம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த உலக மக்களுக்கு மகாபாரதம் மூலிமா விளக்குறார். அதனால் அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்குறோமோ வாங்கலையோ அதெல்லாம் அவங்கவுங்களுடைய மனம், அது அவங்களுடைய வசதியை பொறுத்து. ஆனால் கண்டிப்பாக அன்றைக்கி பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறது தான் பெரிய தர்மம். ஒருத்தருக்கு போட்டால் கூட 100 பேருக்கு போட்ட மாதிரி. எப்படி கிருஷ்ண பரமாத்மா ஒரு பருக்கையை சாப்பிட்டு 100 பேர் பசியை அடக்குனாரோ அது மாதிரி. அதனால் அட்சய திருதி அன்னைக்கு முக்கியமாக இருக்க வேண்டியது வந்து இதுதான், சாப்பாடு போடுறது தான். அதனால் அட்சய திருதி அன்னைக்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லை, அட்சய திருதி அன்னைக்கு நிறைய நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. அதனால் அதுக்கு மெயினாக இருக்கிறது வந்து அன்னதானம் மட்டும்தான், வேறு எந்த இதுவும் இல்லை. ஆக அவங்கவுங்க இஷ்டத்துக்கு மாற்றிக்கிட்டது தான் அட்சய திருதி.